உங்களுக்கு மீம்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷன்லேயே ரெண்டு ஃபேஸ்புக் பேஜோட லிங்கை கொடுத்துருக்கேன். ஒன்று வந்து தமிழ் காமெடி மீம்ஸ், இன்னொன்று வந்து அரசியல் மீம்ஸ். உங்களுக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த ஃபேஸ்புக் பேஜை லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. சரி வாங்க, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோக்குள்ள போலாம். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டனும் விக்கெட் கீப்பருமான மகேந்திர சிங் தோனி கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வங்களாதேச அணிக்கு எதிரான போட்டியில் அறிமுகமானார். தனது அசாத்திய திறமைகளால் அணியின் கேப்டனாகவும் உயர்ந்தார். அத்துடன் ஐசிசியின் மூன்று முக்கிய கோப்பைகளையும் வென்று கொடுத்து இந்திய கிரிக்கெட் அணியின் சிறந்த வெற்றி கேப்டன் என்ற பெருமையும் தோனி பெற்றார். தற்போது கேப்டன் பதவியில் இல்லாவிட்டாலும் சிறந்த விக்கெட் கீப்பர் மற்றும் பேட்ஸ்மேனாக இருந்து வருகிறார். இந்திய அணி இக்கட்டான நிலையில் தவிக்கும் போது கை கொடுக்கும் வீரர்களின் முன்னணி இடத்தில்தான் தோனி இருக்கிறார். கடந்த ஓராண்டாக பல்வேறு விமர்சனங்களை சந்தித்த அவர் ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து சுற்றுப்பயணங்களில் தன்னை மீண்டும் நிரூபித்தார். இதற்கிடையில் முதல் முறையாக கிரிக்கெட் மைதானத்தின் பெவிலியனுக்கு மகேந்திர சிங் தோனியின் பெயர் வைக்கப்பட்டது. ஜார்க்கண்ட் மாநிலம் கிரிக்கெட் சங்க மைதானம் தோனியின் சொந்த ஊரான ராஞ்சியில் உள்ளது. அந்த மைதானத்தில் தெற்கு பகுதிக்கு சவுத் ஸ்டாண்டிற்கு எம் எஸ் தோனி பெவிலியன் என்று பெயர் வைக்கப்பட்டது. இந்த பெவிலியனை தோனி தனது கைகளால் திறந்து வைக்க வேண்டும் என்று கிரிக்கெட் சங்க நிர்வாகிகள் அவரை அணுகினார்கள். ஆனால் அவர் திறக்க மறுப்பு தெரிவித்துள்ளார். இதற்கு தோனி கூறிய காரணத்தை கேட்டு நிர்வாகிகளே நெகிழ்ந்து போயினார்கள். சொந்த மண்ணில் தான் அங்கு வகிக்கும் ஒரு மைதானத்தின் திறப்பு விழாவில் பங்கேற்றால் வெளியூர் சேர்ந்தவர் போல தன்னை உணர செய்து விடுமே என்று தோனி கூறியுள்ளாராம். மேலும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இந்த மைதானத்தில் தான் நடக்க உள்ளது. உலகக்கோப்பைக்கு பின்னர் தோனி ஓய்வு பெறலாம் என்ற தகவலும் கூறி வரும் நிலையில் சொந்த ஊரில் அவருக்கு இது கடைசி போட்டியாக கூட இருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை அப்டேட்டா உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னா மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.